எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாட்டு தீவனத்துக்கு அந்த விதை போட்டோம் இல்லையா, அது வந்து இப்போ இவ்வளோ வளர்த்தி வளர்ந்துருக்கு ஒரு அடி உயரத்தில். இன்னும் ஒரு ரெண்டு அடி உயரத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து அறுவடை செய்ய போகிறோம். அடுத்து மாடுக்கு போட்டோம் அப்படின்னா மாடு வந்து நல்லா பால் கறக்கும். பாருங்கள் நம்ம இடத்துல வந்து எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா. இன்னும் இதுக்கு நிறையவே யூரியா எல்லாம் போடணும். போட்டோம் உரம் அப்படின்னா உரம் போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாவே வளரும். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் யூரியா போடணும். ஒரு வாட்டி யூரியா போட்டிருக்கேன். ஒரு சில இடங்களில் வந்து தண்ணி அதிகமாக இருந்ததுனால என்னாச்சுன்னா அந்த அந்த புல் வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்புறம் நம்ம ஏரியாவில் வந்து மழை கொஞ்சம் நல்லாவே பெஞ் பெஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், மரத்துக்குள்ளே கூட இப்போ வரைக்கும் தண்ணி கிடக்குது. இந்த புல்லுக்குள்ளே கூட தண்ணி இருக்குது. உங்கள் ஏரியாலேயும் நல்லா மழை பெஞ்சிருந்து அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்சால் உங்களோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இன்னுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.